பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமுங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தி ஒன்பது. தலைப்பு பொங்கு அர வேலை. விளக்கம்: ஆர்ப்பரிக்கும் கடலில் வேலை விடுத்த முருகப்பெருமானின் திருவருளை போல வறியவருக்கு கொடுத்த தர்மத்தின் பலன் உங்களை வந்து அடையும். அதனால் யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்யாமல் பூட்டி வைத்த பொன்னும் வீடும் மனைவியும் உயிர் போகும்போது வழிக்கு துணையாய் வருவாரோ? வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவனே. வாழ்க வளமுடன்.